Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு புது ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பழம் பேர் வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழம். நானுமே இந்த பழத்தை வந்து மேரேஜ்க்கு முன்னாடிலாம் பார்த்ததில்ல. எனக்கு இந்த பழத்தை பற்றியும் தெரியாது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கும் இந்த பழத்தை பற்றி தெரியும். நம்ம ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், நம்ம வந்து இந்த ரெசிபியும் செய்யலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொழிஞ்சி பழ சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த சாதம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் வந்து இது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்து இந்த கொழிஞ்சி பழத்தை நார்மலாகவே சாப்பிடுவார். எங்கள் மாமனாரும் சாப்பிடுவார். ஆனால் எனக்கு வந்து இது புளிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து நார்மலாலாம் சாப்பிட்டது கிடையாது. இதில் வந்து சாப்பாடு செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எலுமிச்சம்பழம் சாப்பாடு மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொழிஞ்சி பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி அது வந்து ஜூஸ் புளியிற அந்த இதில் வந்து நல்லா வந்து புழிஞ்சு நம்ம வந்து வடிகட்டியில் வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து பெரிய பெரிய சீட்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ண ஜூஸை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். நம்ம வந்து வெரைட்டி ரைஸில் முந்திரி சேர்த்துறப்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதில் வந்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வறுத்த நடக்கல்ல கருவேப்பிலை, பூண்டு வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. என்கிட்ட வந்து கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு வந்து தகுந்தபடி வரமிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். அப்புறம் சாப்பாடுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம கலந்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற அந்த கொழிஞ்சி பழம் இருக்குல்ல, அந்த கொழிஞ்சி பழ சாறை வந்து நம்ம போட்டு அதையும் வந்து அதில் வந்து கலந்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொழிஞ்சி பழ சாறு ஆட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் செக் பண்ணிக்கலாம். கொழிஞ்சி பழச்சாறு, அப்புறம் பார்த்திங்கன்னா நடக்கடலை, அப்புறம் இது கருவேப்பிலை, முந்திரி, பூண்டு, வரமிளகா இதெல்லாம். கொழிஞ்சி பழத்தோட நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா இந்த கொழிஞ்சி பழம் வந்து இரும்பலை வந்து நம்ம வந்து சரி பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உண்டாக்குங்க. அடுத்தது சாப்பாடு வந்து நல்லா வடித்து அது வந்து நல்லா ஆற வச்சு அதை வந்து இதில் போட்டு நல்லா வந்து கலந்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பொண்ணுக்கெலாம் வெரைட்டி ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இவங்க செய்ய செய்யவே வேணும் வேணும்னாங்க. அப்புறம் நான் செஞ்சதுக்கப்புறம் என் பொண்ணும் நல்லா சாப்பிட்டாங்க, என் பையனும் நல்லா சாப்பிட்டாங்கங்க. இது கொழிஞ்சி பழ சாப்பாடுன்னா யாருமே சொல்ல முடியாது, அந்தளவு வந்து சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.